நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளன. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 39 இடங்களையும் கைப்பற்றும் என இந்தியா டுடே சி ஓட்டர் கணித்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை வீழ்த்துவதற்காக காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணியை அமைத்து களம் காண்கின்றன. அத்துடன் YSR Congress, Telugu Desam, Bharatiya Rashtriya Samithi, Bahujan Samaj, Biju Janata Dal உள்ளிட்ட கட்சிகள் எந்த கூட்டணியிலும் அங்கம் வகிக்காமல் தேர்தலை சந்திக்கின்றன. தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ள சூழலில் இந்தியா டுடே, சிவோட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. பெரும்பான்மைக்கு 272 இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக மட்டும் தனித்து 304 இடங்களில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் 71 இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இதேபோன்று டைம்ஸ் now, matrix இணைந்து நடத்திய கருத்து கணிப்பிலும் பாஜகவே முந்துகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி 366 இடங்களை அறுவடை செய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 39 தொகுதிகளையுமே திமுக கூட்டணி கைப்பற்றும் என இந்தியா டுடே கணித்துள்ளது. டைம்ஸ் now கருத்து கணிப்பில் திமுக கூட்டணிக்கு 36 இடங்களும், அதிமுகவுக்கு 2 இடங்களும், பாஜகவுக்கு 1 இடமும் கொடுக்கப்பட்டுள்ளது. வாக்கு சதவிகிதத்தை ஒப்பிடும் பொழுது இரு கருத்து கணிப்புகளிலும் திமுக கூட்டணியே முந்துகிறது. ஒரு முக்கிய அம்சமாக டைம்ஸ் now கருத்து கணிப்பில் அதிமுகவை விட பாஜக கூட்டணிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவின் ட்ரம்ப் கார்டான உத்தரப்பிரதேசம் மீண்டும் அந்த கட்சிக்கு பெரும்பலமாக அமைந்துள்ளதை கருத்து கணிப்பில் காண முடிகிறது. மொத்தமுள்ள 80 இடங்களில் 70ற்கு மேற்பட்ட இடங்களை பாஜக அறுவடை செய்கிறது. தேர்தலில் அயோத்தி ராமர் கோயில் விவகாரம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிகிறது. உத்தரப்பிரதேசத்தின் அண்டை மாநிலமான பீகாரும் பாஜக வசம் செல்கிறது. முதலமைச்சர் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணிக்கு தாவியது அந்த அணிக்கு வலு சேர்க்கும் என்று கருதப்படுகிறது. மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் இரண்டு கருத்து கணிப்புகளிலும் பெரிய வேறுபாடுகளை காண முடிகிறது. இந்தியா டுடே கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணி முந்தும் நிலையில் டைம்ஸ் now கருத்து கணிப்பு பாஜகவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. அண்மையில் பாஜக ஆட்சியை பிடித்த ராஜஸ்தான் மாநிலத்தை பாஜக கிளீன் ஸ்வீப் செய்யும் என இரு கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கின்றன. ராஜஸ்தானை போன்றே மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் உள்ள 26 தொகுதிகளையும் பாஜகவை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஹிந்தி பெல்ட்டின் முக்கிய மாநிலங்களில் ஒன்றான மத்திய பிரதேசத்திலும் பாஜக அலையே வீசுகிறது. அண்மையில் ஆட்சியை பிடித்த பாஜக நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி கொடி நாட்டும் என கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. ஆம் ஆத்மி ஆளும் டெல்லியில் உள்ள 7 தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலிலும் பாஜக டெல்லியை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்கத்தில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரசுக்கு பாஜக மீண்டும் கடும் சவாலாக அமையும் என கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. அத்துடன் காங்கிரசுக்கு ஒரே ஒரு தொகுதி மட்டுமே கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தி பேசும் மாநிலங்களில் மீண்டும் மோடி அலையே வீசும் நிலை இருந்தாலும் தென் மாநிலங்கள் இந்தியா கூட்டணிக்கு கை கொடுக்கும் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. 20 தொகுதிகளும் இந்தியா கூட்டணியின் பக்கம் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் அண்மையில் ஆட்சியை பிடித்த தெலுங்கானாவில் இந்தியா கூட்டணியின் கையே ஓங்குகிறது. இருப்பினும் பிஆர்எஸ்ஐ பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்று டைம்ஸ் now தெரிவித்துள்ளது. ஆந்திராவில் ஆளுங்கட்சியான ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என இந்தியா டுடே கணித்துள்ளது. அதே நேரத்தில் டைம்ஸ் now கருத்து கணிப்பு ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. பாஜக வலுவாக உள்ள ஒரே ஒரு தென் மாநிலமான கர்நாடகாவில் அக்கட்சி மீண்டும் ஆதிக்கத்தை நிலைநாட்டும் என கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இவ்விரு கருத்து கணிப்புகளும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் எடுக்கப்பட்டவையே. தேர்தலுக்கு குறைந்தது 2 மாதங்கள் உள்ள நிலையில் மக்களின் மனங்களில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை மறுப்பதற்கில்லை.